தூரி. இதன் ஆசிரியர் கோடங்கிப்பட்டி புகழேந்தி. இந்தடா டேய், இந்த கயிறையும் தூரியாடியே அறுத்து போட்டுறாத. அப்பப்ப மாடு கண்ணுங்களையும் கட்டி வச்சு மேய். நம்ம காந்தப்பன் பொஞ்சாதி தூக்கு போட்டு செத்து போயிட்டாளாம். நான் ஒரு எட்டு போய் மூஞ்சிய பார்த்துட்டு வரேன். அப்பா என்னிடம் சொல்லிவிட்டு சைக்கிள் எடுத்துக்கொண்டு போனார். எனக்கு கடுப்பாக வந்தது. ரெண்டு மாடு, ரெண்டு எருமை, ரெண்டு ஆடு, நான்கு கண்ணுக்குட்டிகள் என இன்னைக்கு எல்லா உருப்படி உருப்படிகளையும் நானே மேய்க்க வேண்டும். இன்னும் ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் இந்த இம்சை. அப்புறம் லீவு முடிந்து பதினோராம் வகுப்புக்கு கள்ளி மந்தையும் போய்விடலாம். லீவுல ஒழுங்கா ஆடு மாடு மேய்ச்சாதான் பள்ளிக்கூடம் அனுப்புவேன், இல்லைன்னா கேரளாவுக்கு கந்துக்கடைக்கு அனுப்பிவிடுவேன் என்று அப்பா சொல்லியிருந்தார். எனக்கு படிப்பு மேல அவ்வளவு பிடிப்பெல்லாம் இல்லை, கந்துக்கடை மேல வெறுப்பும் இல்லை. பள்ளிக்கூடம் போனா சாயங்காலம் வந்து வேப்ப மரத்தில் கயிறு கட்டி தூரி ஆடலாம். கந்து கடைக்கு போய்விட்டா கருவாடு தான் தின்ன முடியும். காலையில எழுந்த உடனே நான் தூரி கட்டி விளையாடும் வேப்ப மரத்துக்கு தான் போவேன். மிக பெரிதான அந்த மரத்தின் அடியில்தான் பாட்டி நல்லத்தங்காள் கதை, அரிச்சந்திரன் கதையெல்லாம் சொல்லும். கதை சொல்லி முடித்த பிறகு தலையை கோதி, நல்லா இருந்துச்சா சாமி கதை என்று ஆசையோட கேட்கும். கதைக்காக அன்றி பாட்டியின் தலைக்கோதலுக்காகவும் பாட்டியுடனே திரிவேன். முதன் முதலில் பாட்டி தான் இந்த மரத்தில் கயிறு கட்டி தூரியாட பழகி தந்தது. கயிறின் ஒரு முனையில் கெட்டியான ஒற்றை குச்சியை கட்டி மறுமுனையினை வேப்ப மரத்தின் கிளையில கட்டிய பின் என்னை குச்சியில் உட்கார்த்தி வைத்து குழந்தையை தொட்டிலில் ஆட்டுவது போல ஆட்டும். மயக்கம் வருகிறது மாதிரி வேகத்தில் பாட்டி ஒருபோதும் தூரியாட்டியது இல்லை. கிறுகிறுன்னு வருது பாட்டி என்று பொய் சொல்லி பாட்டியின் மடியில் தலை வைத்து படுத்துக்கொள்வேன். நானா தூரி கட்டி கொள்ளும் அளவுக்கு வளர்ந்து சில மாதங்களுக்கு பின் பாட்டி இறந்தாள். பாட்டிக்கு பிறகு இந்த வேப்ப மரம்தான் எனக்கு பாட்டி. இந்த மரத்தடி மண் தான் பாட்டி மடி. இப்பவும் தூரியாடி ஓய்ந்த பின் மரத்தடியில் அயர்ந்து படுக்கும்போது மரம் காற்றில் அசைகையில் பாட்டி தலையை வருடி விட்டது போலவே இருக்கும். அப்பாவுக்கு மட்டும் இந்த மரத்தை பிடிப்பதே இல்லை. அதற்கு அப்பா தூரியாடும் வயதை கடந்து விட்டிருந்தது தவிர நாம் மரத்தடியிலேயே பொழுதை கழிப்பதும் அவருக்கு பிடிக்காத காரணம்.
பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவு வந்துவிட்டது. மார்க் ஷீட்டை பார்த்ததும் எனக்கு இன்ப அதிர்ச்சியாகிவிட்டது. நான் பார்டர் மார்க்கில் பாஸ் ஆகிவிட்டேன். பதினோராம் வகுப்பில் சேர அட்மிஷன் ஃபீஸு, புத்தகங்கள், யூனிஃபார்ம், ரிப்பேராக கிடக்கும் சைக்கிளுக்கென அப்பா கணக்கு போட்டு பார்த்ததில் மூவாயிரம் ரூபாய் வரை வேணும் போல தெரிந்தது. கப்பல் பட்டி கந்தனை வர சொல்லி ரெண்டு ஆட்டையும் தலா ஆயிரம் ஆயிரம் என இரண்டாயிரத்துக்கு விற்றார். இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு நிறை செனையில் ஆடுகளை விற்றிருந்தா மூவாயிரத்துக்கு மேல போகும். அவசர கதியில விற்பதால ஆயிரம் ரூபாய் நஷ்டம். இத்தனை நாளா கஷ்டப்பட்டு மேய்ச்சதுக்கு ஒரு புண்ணியமும் இல்லாம போகுதுங்க. ஆடுகளை விற்க வேணாம், பணத்துக்கு வேற எதனாச்சும் வகைச்சல் பண்ணுங்க, ரெண்டு மாசம் கழிச்சு வித்து கொடுத்துடலாம் என்று அம்மா மூக்கால் அழுதது. அப்பா பீடியை இழுத்தபடியே நான் வித்தா வித்ததுதான் என்று சொல்லி வாயாலையும் மூக்காலையும் புகையை விட்டார். அம்மாவோ நானோ இனி என்ன சொன்னாலும் குடும்பத்தில் சண்டைதான் வரும். காட்டை விற்று கல் குடித்து ஊறுகாயை நக்கிய வம்சவாளியில் வந்திருந்த அப்பாவுக்கு ஆடுகளை விற்று மகனை படிக்க வைப்பதில் குற்ற உணர்ச்சி ஏதும் இல்லை. இனி மீதி ஆயிரத்துக்கு எதை விற்பார் என சந்தேகம் வந்தது எனக்கு. மாட்டையும் எருமையும் விற்க முடியாது. பால் பணத்தில் தான் குடும்ப செலவு, பீடி செலவெல்லாம் செய்கிறார் அப்பா. அம்மாவின் நகைகள் இருந்தாலாவது அடகு வைத்து புரட்டலாம். அது ஏற்கனவே கூட்டுறவு வங்கியில அடகு வைக்கப்பட்டு வட்டி கட்ட முடியாமல் போய் வட்டி குட்டி போட்டு குட்டியும் சூளுற்று சிதையாமல் கருவாகி அசலோடு சேர்ந்து பின் அதற்கும் வட்டி என மொத்தத்தில் நகையே முழுகி போய்விட்டது. நகை போன பின் அம்மா கல்யாணம், காது குத்து, எழவு, எட்டு என எந்த விசேஷங்களுக்கும் போவதில்லை. தோட்டமே கதி என கிடக்கிறது. பால் கடையில போய் முன்பணமாக ஆயிரம் வாங்கி வருகிறேன், கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சு விட்டுறலாம் என்று சொல்லி தேவதூர் போய்விட்டு வரும்போது தள்ளாடியபடியே வந்தார் அப்பா. பணத்துக்கு நாயா அலைஞ்சி பார்த்துட்டேன், எங்கேயும் கிடைக்கல. வெடியாலத்துக்கு மர வியாபாரிய வர சொல்லிட்டு வந்தேன். வேப்ப மரத்தை வெட்டி வித்துறலாம், அப்பதான் நம்ம சின்னவன் தூரியாடாம ஒழுங்கா படிப்பான் என்றார் அம்மாவிடம். எனக்கோ பாட்டி வருடி கொடுத்த தலையில் ஆணி அடிப்பது போல இருந்தது.
காலையில் நேரத்திலேயே வந்து அப்பாவை எழுப்பினார் மர வியாபாரி. நான் தூங்குவது போல படுத்திருந்தேன். அம்மா கொடுத்த காஃபியை இருவரும் குடித்தனர். வியாபாரியை மரத்தடிக்கு அழைத்து போனார் அப்பா. வியாபாரி மரத்தை பார்வையிலேயே எடை போடும் திறன் உள்ளவராய் இருந்தார். மரத்தை மேலும் கீழும் பார்த்து அவர் ஏதோ சொன்னதற்கு அப்பா பலமாக தலையாட்டுவது தோட்டத்து சாலையில் படுத்திருந்த எனக்கு தெளிவாக தெரிந்தது. விலை முடிந்திருக்க வேண்டும். தோட்டத்து சாலைக்கு திரும்பி வந்து கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு போனார். ஒரு மணி நேரம் கழித்து லாரி ஒன்று தோட்டம் வந்தது. அதில் முக்காவாசி அளவுக்கு ஒரே அளவு நீளமாக அறுக்கப்பட்ட மரக்கட்டைகள் அடுக்கப்பட்டிருந்தன. அதன் மேல் அரிவாள் ரம்பங்களோடு ஆட்கள். இந்த மரத்தை வெட்டி அறுத்து அடுக்கினால் லோடுக்கு சரியாக இருக்கும் என ஏவாரி கணித்திருக்க வேண்டும். விலை முடிந்த கையோடு லாரிய ஆட்களோடு அனுப்பிவிட்டார். சிறிது நேரம் கழித்து பைக்கில் வந்து இறங்கிய மர வியாபாரி ஆட்களை மரத்து பக்கமா அழைத்து போனார். நான் என்னுடைய பாட்டி மடியை போவதை பார்க்க மனதில்லாமல் கட்டிலே படுத்திருந்தேன். காலையில் எழுந்தவுடன் இனி எங்கு போய் பாட்டியின் முகத்தை காண்பது, இனி யார் எனது தலையை வருடுவார் என நினைத்த கணத்திலேயே பாட்டி சொல்லி போன கதைகள் அனைத்தும் மறந்து போயின. சுயநினைவற்ற படுக்கையில் கிடந்தவனை அப்பா வந்து எழுப்பினார். டே சின்னவா, எந்திரிடா, மர வியாபாரியே பணம் கொடுத்து விட்டு போயிட்டார். ஒட்டன்சத்திரம் போய் நோட்டு புத்தகம் எல்லாம் வாங்கிட்டு வா, நாளைக்கு வந்து உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன் என்றவரிடம், அப்பா நான் கந்து கடைக்கே போறேன் என்றேன்.